உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிற ஒன்று இல்லை. உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிற ஒன்றில்லை. ஊர்வனவும் பரப்பனவும் நேரே தெய்வம். பயிலும் உயிர்வகை மட்டுமின்றி இங்கு பார்க்கின்ற பொருட்கள் எல்லாம் தெய்வம். வெயிலளிக்கும் ரவி, மதி, விண்மீன், மேகம், மேலும் பலப்பலவாம் தோற்றம் கொண்டே எழுகின்ற ஜடப்பொருள்கள் அனைத்தும் தெய்வம். எழுதுகோள் தெய்வம், இந்த எழுத்தும் தெய்வம். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கும் பார்வையாளர்களுக்கும் வாசக நண்பர்களுக்கும் அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கம். நான் முதல்ல மறந்துடுவேன், அதனால இதை சொல்லிட்டே தொடங்குறேன். தலைமை உரை ஆற்றிய ஐயா அவர்கள் புத்தகம் என்ன செய்யும் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது பேசிக்கிட்டே வரும்போது ஒரு செய்தியை, ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சிருப்போம். தொழுகைக்கான பாங்கு ஓசை கேட்ட உடனே அவர் தன்னுடைய பேச்சை நிறுத்துகிறார். அந்த நேரத்தில் அவர் பேசிக் கொண்டிருந்தது பகுத்தறிவுவாதியான பாரதிதாசனை பற்றி. புத்தகம் என்ன செய்யும்? அடுத்த மனிதர்களுடைய உணர்வுகளை மதிக்க சொல்லும், கூட இருக்கிறவனை மதிக்க சொல்லும், சண்டைய வளர விடாது. எனக்கான நல்ல துவக்கமாகவே அது இன்னைக்கு இருந்தது. நண்பர்களே, நேற்று நாம் பாரதியினுடைய 143வது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறோம். பாரதியினுடைய வரிகளை கொண்டே இந்த பேச்சை தொடங்குவதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி உண்டு. பாரதி கிட்ட ஒரு நுட்பமான விஷயம் இருக்கும். அவனுடைய சொல்லாட்சி நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு இடத்தையும் அவன் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் இருக்குல்ல, அது மிக முக்கியமானது. எப்போ எனக்கு இந்த நான் சொன்னதுல எழுதுகோள் தெய்வம், எழுத்தும் தெய்வம்னு பாரதி எழுதியிருக்கான். அதே பாரதி கண்ணனை தொழுகிறான், அதே பாரதி காளியை வணங்குகிறான், சக்தியை கொண்டாடுறான். முழுக்க முழுக்க ஆத்திகவாதியாக இருக்கக்கூடிய பாரதி எழுதுகோலையும் எழுத்தையும் தெய்வம் என்று சொல்லுகிறான். என்ன சூட்சுமமா இருக்கும்னு நமக்கு இப்ப யோசனை வருது. எனக்கு இந்த செய்தியை படிச்ச உடனே, இந்த பாடலை படிச்ச உடனே எனக்கு தாய் நாவல், உலக புகழ்பெற்ற தாய் நாவல்ல ஒரு முக்கியமான செய்தி ஒண்ணு எனக்கு அதுல என்றைக்குமே என் மனதை விட்டு அகலாது. நான் அதை படிச்ச உடனே நண்பர்களிடத்தில் பகிர்ந்து, பார்க்கின்ற எல்லோரிடத்திலும் பகிர்ந்த ஒரு மிக முக்கியமான வாக்கியம் இருக்கிறது. அதை நான் இன்று உங்களுக்கு சொல்லுகிறேன் பாருங்கள். ஆதியில் சொல்தான் இருந்தது, ஆதியில் சொல்தான் இருந்தது, ஆதியில் சொல் தேவனிடத்தில் இருந்தது, ஆதியில் சொல்தான் தேவனாய் இருந்தது. இப்போ எனக்கு தோணுது, பாரதி சொல்றான் எழுத்து தெய்வம்னு சொல்றான், தாய் நாவல்ல சொற்கள் தான் தெய்வத்தை நமக்கு காட்டுதுன்னு சொல்லுது. யோசித்து பார்க்கிறேன், நமக்கு இருக்கக்கூடிய எல்லா வேத புத்தகங்களும் சொற்களால் தான் நமக்கு இருக்கு. ஒரு சாதாரண புத்தகம் தான் அது, பைபிள் ஆகட்டும், குரான் ஆகட்டும், இல்ல பகவத்கீதை ஆகட்டும், சாதாரண புத்தகம் தான். அதை நீங்கள் நம்பிக்கையோடு வாசிக்கும் போது அது வேதமாகிறது.
சாதாரண சொற்கள் தான். நீங்க அதை நம்பிக்கையோடு மந்திரம்னு நினைச்சு கடவுள்கிட்ட வைக்கும் போது அது மிகப்பெரிய மந்திர சொற்களாக மாறுது. இங்க எல்லாமே நமக்கு சொற்கள் தான். நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் ஒரு பாட்டே நமக்கு இருக்குல்ல, சொன்னது நீதானா சொல் சொல். ஏன்னா நம்ம சொல்லுல அப்படியே தோண்டு போயிடக்கூடிய ஆட்கள் நம்ம. நமக்கு யாராவது ஒருத்தருடைய சொல்ல கேட்டுக்கிட்டே இருக்கணும். நமக்கு காலையில எந்திரிச்சு அம்மா பேசலன்னா அன்னைக்கு பொழுதே ஓடாது. அன்னைக்கு உங்களுக்கு லட்ச ரூபாய் லாபம் வந்திருக்கலாம். ஏன் அம்மா பேசல? அந்த ஒரு சொல்லுக்காகத்தான் ஏங்குறோம். எல்லா பக்கமும் நீங்க பாத்தீங்கன்னா அதுதான். யாரோ ஒருத்தருடைய சொல் தான் நம்மளை காயப்படுத்துது, யாரோ ஒருத்தருடைய சொல் தான் நம்மளை உடைக்குது, யாரோ ஒருத்தருடைய சொல் தான் நம்மளுடைய அடுத்த நிலைக்கு கொண்டு போகுது. இன்னைக்கு அவர் பேசும்போது சொன்னாரு, எனக்கு மிக பிடித்திருந்தது அந்த வார்த்தை, நம்ம எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் அவர் மீண்டும் இன்று நினைவூட்டினார். நம்மிடத்தில் ஒருவர், நாம் ஒருவரிடத்துல எப்படி நடந்துக்கிறோங்கிறத பொறுத்துதான் அவர் நம்மிடத்துல நடந்துக்குவார். நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, நீங்க என்னைய மதிக்கணும்னு. அந்த மதிப்பை நான் உங்களுக்கு வழங்கணும்ல. நான் எதிர்பார்க்கின்ற சொல்லை முதல்ல நான் சொல்லணும் யாரிடத்திலாவது. அப்படி சொற்களால் நிறைந்ததுதான் இந்த வாழ்க்கை. எழுத்து தெய்வம்னு கொண்டு வந்து பாரதி வைக்கக்கூடிய இடமாக நான் பார்க்கிறேன். அப்படி நம்மை புரட்டுகின்ற ஒன்றாக சொற்கள் தான் இருக்கிறது. என்னை புரட்டிய சொற்கள்னு நான் இதை இன்னும் கூட ஆழமா பார்க்கிறேன், புத்தகங்களை தாண்டி. இப்ப என்னை புரட்டிய புத்தகங்கள்னு அவர் இன்னொரு விஷயம், இன்னைக்கு நான் பேச வேண்டியது எல்லாத்தையுமே அவங்களே எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு அது மகிழ்ச்சியா இருந்தது. இன்னைக்கு ஒரு மணி நேரம் ஒரு குழந்தை கையில போன் வச்சுக்கிட்டு இருந்ததுன்னா பதட்டமாகுதுங்க, படபடன்னு வருது, பதட்டமாகுது, என்ன பாக்குதோ என்ன செய்தோன்னு. ஆனா நமக்கு அந்த பதட்டம் வர்றதே இல்லை. குழந்தை 2 மணி நேரம் கையில புத்தகம் வச்சிருந்தாலும் நமக்கு அந்த பயம் வர்றதே இல்லை. புத்தகங்களுக்கு மத்தியில குழந்தை இருக்கும்போது நமக்கு அந்த பதட்டம் வர்றதே இல்லை. ஆனா ஒரு தொலைக்காட்சி எந்த இயந்திர பொருள்களை வச்சிருந்தாலும் நமக்கு பதட்டம் அடையுது. என்ன ஆகுமோ, என்ன குழந்தை பாக்குதோங்கிற பதட்டம் வருது. இதை விட நேர்மறையான ஒரு விஷயத்த நம்ம எப்படிங்க சொல்ல முடியும்? புத்தகங்களை கையில கொடுத்து பாருங்கிறதுக்கு அவ்வளவு நேர்மறையான சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய ஒன்றாக புத்தகங்கள் இருக்கிறது. நேரத்தை கருதி நான் நேரடியாக என்னை புரட்டிய புத்தகங்கள்ல ஒரு 3-4 புத்தகங்களுடைய சாராம்சத்தை மட்டும் உங்களிடத்தில் சொல்லி செல்கிறேன். இந்த நான் பேசக்கூடிய புத்தகங்கள் எல்லாம் உள்ளே இருக்கிறது. அதுல நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் யாராவது ஒருத்தர் போய் அந்த ஒரு புத்தகத்தை வாங்கினாலும் போதும், எனக்கு அது மிகப்பெரிய, எனக்கு நிகழ்ந்த மாற்றங்கள் உங்களுக்குள்ள கண்டிப்பா நிகழும். ஒண்ணுமே இல்லை, காலையில எந்திரிச்சு டீ குடிக்கிறோம்ல, எல்லாருமே டீ குடிக்கிறோம்ல, எந்திரிச்சு டீ போடுறதுல இருக்கக்கூடிய சிரமத்தை நம்ம பேசுறோம். எந்திரிச்சோனே நம்ம தான் டீ போடணுமா? இது எந்திரிச்சோனே இது ஒரு வேலையா இருக்கே. நண்பர்களே, எரியும் பனிக்காடு என்று ஒரு புத்தகத்தை நான் படித்தேன். நான் வந்து ட்ரெயின்ல வரும்போது, போகும்போதும் வரும்போதும் தான் நான் படித்தேன். என்னால் முடிக்க முடியல. நான் அழுது கொண்டே தான் அந்த புத்தகத்தை மூடி வைத்தேன். நமக்கு எல்லாருக்கும் மலைப்பிரதேசம் இருக்குல்ல, வால்பாறையோ ஊட்டியோ கொடைக்கானலோ மூணாரோ நம்ம போறது இருக்குல்ல, அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். ஒரு 2 நாள் போயிருப்போமா, 3 நாள் போயிருப்போம்.
ஆனால் பிழைப்புக்காக ஒரு குடும்பம் 1925ல தன்னுடைய மனைவியை கூட்டிக்கிட்டு, கல்யாணமான ஒரே ஒரு வருஷத்துல மனைவியை கூட்டிக்கிட்டு அங்க போறாங்க. என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு வருஷம் கொஞ்சம் சம்பாரிச்சுட்டு வந்து ஏதாவது பண்ணி இந்த ஊர்ல பொழைச்சிக்கலான்ட்டு இந்த திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து ஒரு குடும்பம் வால்பாறை நோக்கி நகருது, ஆனைமலை காடுகளை நோக்கி நகருது. நண்பர்களே, இப்படித்தான் அந்த கதை ஆரம்பிச்சது. எனக்கு இப்ப நினைச்சாலும் இங்க இந்த வந்து டீ இவங்க இந்த கேனை வச்ச உடனே எனக்கு உள்ளுக்குள்ள அப்படி பதறியது. அந்த ரெண்டு பேரும் பட்ட கஷ்டம் இருக்குல்ல, நமக்கு தெரியல, அவங்களுடைய வாழ்வியல் தெரியல. ஒரு தேயிலை தோட்டத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி அனுபவிக்கக்கூடிய அந்த வலி இருக்குல்லங்க, என்னால கடக்கவே முடியவில்லை. இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்த அந்த கதையை படிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஒரு மத்திய அரசு பணியில இருக்கேன். என்னுடைய அலுவலகத்துக்கு தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் எல்லாருமே வருவாங்க. அதற்கு முன்னால் நான் அவங்களை பார்த்ததுக்கும் இந்த புத்தகத்தை படித்து விட்டு நான் அவர்களை பார்ப்பதற்குமான அந்த புரட்டி போடுதல் இருக்குல்ல, எனக்கு வேற ஒரு அவர்கள் எனக்கு எப்படி பார்க்கறதுனே தெரியல. அந்த தொழிலாளி பட்ட கஷ்டம், ஒவ்வொரு பருவத்துக்கும் ஒரு நோய், ஒவ்வொரு பருவத்துக்கும் ஒரு நோய். நோயே இல்லையா, அட்டைப்பூச்சி கடிச்சு, அட்டைப்பூச்சி கடிக்கிறது வலிக்கல, அந்த அட்டையை பிடுங்கி போட்டதுக்கு அப்புறம் கால்ல இருந்து தொடர்ந்து வழியக்கூடிய குருதி, அதை தொடச்சு தொடச்சு தொடச்சுக்கிட்டு அவங்க தொடர்ந்து வேலைக்கு போறது. மனைவிக்கு முடியல, ஆகட்டும், அதனால என்ன, கொண்டு போய் சேர்த்து விட்டு வந்து வேலையை பாருன்னு சொல்லக்கூடிய அதிகார வர்க்கம். அந்த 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 பிஞ்சு இலைகளை கிள்ளி கிள்ளிக்கிட்டே இருக்கக்கூடிய பெண்களுக்கு வரக்கூடிய பாலியல் துன்புறுத்தல்கள். நமக்கு ஒரு நேர டீங்க, ஒரு நேர டீ குடிக்கிறோம் காலையில எந்திரிச்சு. நான் என்னுடைய என்னை புரட்டியதுங்கிறத காலையில இருக்கக்கூடிய தேநீரிலிருந்தே தொடங்க வேண்டும்னு தான் நான் இதை சொல்றேன். எரியும் பனிக்காடுன்னு உள்ள இருக்கு. முடிக்கும் போது அவ்வளவு கண்ணீரோடு முடித்தேன். சம்பாதிக்கணும்னு வந்த ஒருத்தனால கொஞ்சமா அவன் வந்து பெரிய வீடு கட்டிடணும், பெருசா சம்பாரிச்சணும் அந்த எண்ணத்துல வரல. அடிப்படையில 3 வேளை சாப்பாட்டுக்கு வழி இருந்தா போதும். அதுக்கு உள்ளூர்ல வழி இல்லாம வெளியூர்ல பிழைக்க போன ஒருத்தன் திரும்ப வர்றதுக்கு வழியே இல்லாம 3 வருஷம் அடிமை வாழ்க்கை வாழ்ந்து 3வது வருஷத்தோட முடிவுல ஒரு முதல் வருஷம் கட்டின பொண்டாட்டிய ஆசையா கூட்டிக்கிட்டு வந்தவன் 3வது வருஷத்துல அந்த மனைவியை பலி கொடுத்துட்டு எதுவுமே இல்லாம நிராயுதபாணியா படுத்து கிடக்கக்கூடிய அந்த மலைவாழ் மக்களுடைய வாழ்வியல் இருக்குல்ல, அதை இந்த புத்தகங்கள் தான் எனக்கு கத்துக் கொடுக்கு. என்னை புரட்டி போட்டுடுச்சு. இனி நாளைக்கு என்னுடைய அலுவலகத்துக்கு வரக்கூடிய ஒரு தேயிலை தோட்ட தொழிலாளிய நான் முதல்ல அவரை எப்படி பார்க்கணும், எப்படி பழகணும், அவனுடைய வலி என்ன, வேதனை என்ன, அவனுடைய வேண்டுகோள் என்ன முதல்ல முடிச்சு கொடுக்கணுங்கிற எண்ணத்தை எனக்கு அது ஏற்படுத்துச்சு. இதை விட என்ன புரட்டி போட்டுருணும்.
எனக்கு அமெரிக்காவுக்கு போக வேண்டாம், எனக்கு நிலவுல இருக்கிறது எதுவுமே தெரிய வேண்டாம், எனக்கு என் கூட இருக்கக்கூடிய சக பயணி, என்னுடைய வாழக்கூடிய சக மனிதனுடைய மனித உணர்வு, அவன் என்ன கஷ்டப்படுறாங்கிறது எனக்கு உணரணும்ல. எனக்கு கா மோகனரங்கனுடைய ஒரு மிக பிடித்தமான ஒரு மொழிபெயர்ப்பு இருக்குங்க நம்மளுடைய, அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் பாருங்க. யோசிச்சு பார்த்தா எவ்வளவு உண்மைன்னு நமக்கு தெரியும். மைய பிரச்சனை, இதெல்லாமே என்னை புரட்டியதுதான். மைய பிரச்சனை உங்களை பற்றி நீங்கள் மிகவும் உயர்வாக எண்ணிக்கொள்வதோ அல்லது உங்களை பற்றி நீங்கள் மிகவும் தாழ்வாக எண்ணிக்கொள்வதோ அல்ல, மாறாக எப்போதும் உங்களை பற்றியே நீங்கள் எண்ணிக்கொண்டிருப்பதுதான். எவ்வளவு சத்தியமான வார்த்தை. நான் கஷ்டப்படுறேன், எனக்கு வழி இல்லை, எனக்கு இது இல்லை, எனக்கு அது இல்லை, நான் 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 என் கூட இருக்க ஒருத்தன், என் கூட பயணிக்கிறேன், நான் பேருந்துல போறேன், நான் பார்க்கக்கூடிய ஒருத்தன் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பிழைக்க போன இடத்துல மனைவியை பறி கொடுத்து என்ன வந்துரும் சொல்லுங்க நீங்க. இதே ஒரு கதை, செல்லம்மான்னு ஒரு கதை, புதுமை பித்தனோட கதை, நிறைய பேர் இங்க படிச்சிருப்பீங்க. ஊரை விட்டு சென்னைக்கு பிழைக்க வர்றாருங்க ஒருத்தர். கடைசி வரைக்கும் ஊருக்கே போகல, கடைசி வரைக்கும் ஊருக்கே போக முடியவில்லை தோழர்களே. இந்த கதை என்னை எந்த இடத்துல தெரியுமா புரட்டுது? எனக்கு கீழே இருக்க ஒரு 2 பேர் என்கிட்ட வந்து, மேடம் ஒரு நாள் லீவு கிடைக்குமான்னு கேட்கும் போது போயிட்டு வான்னு சொல்ல வைக்குது. போயிட்டு வா. கடைசி வரைக்கும் ஊருக்கு போகாமல் செத்து போன அந்த செல்லம்மாவை பார்க்கின்ற பொழுது எனக்கு கூட இருக்கிறவங்களை எல்லாம் பார்த்து எங்கேயாவது நான் ஊருக்கு போகணும், போயிட்டு வா, உடனே கிளம்பிடு. இதுதான் நம்மை புரட்டக்கூடியது. மனித மனங்களை நம்மால புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை இந்த புத்தகங்கள் தான் தோழர்களை எனக்கு கத்துக் கொடுத்துச்சு. அது இல்லாம இருந்திருந்தா ஒரு 3 நாள் போய் வால்பாறையில இருந்துட்டு என்ன குளிர்ப்பா, இங்க டீ வாங்கிட்டு போனா நல்லா இருக்கும், வீட்டுல போய் டீ குடிச்சா நல்லா இருக்கும், இந்த புரிதல் தானே இங்க வந்திருக்கும். இந்த புத்தகம் தானே ஒரு ஒரு வாழ்வியலை எனக்கு சொல்லி கொடுத்திருக்கு. இன்னொன்னுங்க, தேனி சீருடையானுடைய கடை நாவல். இன்னைக்கு ஒரு புத்தகம் வந்து இவங்க பேசும்போது, இன்னைக்கு ஐயாவோட புத்தகம் வெளியிட்டாங்கல்ல, படிப்பு ஒன்றுதான் எல்லாத்தையும் மாத்தும்னு, அந்த கதையை வாங்கி வாசிங்க. நல்லா படிக்கிற பையன் வீட்டுல அப்பா தவறி போனா, நம்ம எல்லோருக்கும் நம்ம பார்த்த ரொம்ப இயல்பா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். வீட்டுல தகப்பன் போயிடுறான், இறந்து போயிடுறான். அந்த இருக்கக்கூடிய பையன், நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த பையன் என்னங்க பண்ணுவான்? படிக்க யாருங்க படிக்க வைக்கிறேன்னு சொல்றதுக்கு ஆள் இருக்கா? கடைக்கு, பழக்கடைக்கு வேலைக்கு போறான். கடைசி வரைக்கும் பழக்கடையை வச்சு இறந்து வாழ்ற ஒரு வாழ்க்கை தான் அவனுடையது. நண்பர்களே, அந்த கதையை படித்த பிறகுதான் எனக்கு தோணுச்சு, இனிமே எந்த பழக்கடை ரோட்ல தள்ளு வண்டியில வச்சிருக்கவங்ககிட்டையும் பேரமே பேசக்கூடாது. அந்த ஒரு நாள் பழக்கடைக்காக அவன் படக்கூடிய கஷ்டம் இருக்குல்ல, ஒரு பெரிய ஒரு மாலுக்கு முன்னாடி உங்க பழக்கடையை வைக்க முடியாது, ஒரு பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு முன்னாடி நீங்க அந்த கடையை வைக்க முடியாது. அதை மீறி நீங்க வச்சீங்கன்னா போலீஸுக்கு பணம் கொடுக்கணும், இல்ல போலீஸ் வந்து அதை நகர்த்த சொல்லுவாங்க. அது அவன் சந்திக்கிற அந்த காவல்துறை பிரச்சனைகள் இருக்குல்ல, ரவுடிங்க பிரச்சனை இருக்குல்ல, அதுல ஏமாத்தக்கூடியவங்க இருப்பாங்கல்ல.
தெரியல. கடை நாவல் படிக்கின்ற வரைக்கும் ஒரு பழக்கடைக்காரனுடைய வாழ்வியல் எனக்கு தெரியல. படிச்சதுக்கு அப்புறம் எனக்கு புரியுது, இனி பேரமே பேசக்கூடாது, அவர்களிடத்தில் பேரமே நம்ம பேசக்கூடாது. நகைக்கடையில பேரம் பேசுறோமா என்ன? பேசவே மாட்டோம். துணிக்கடையில பேரம் பேசுறோமா என்ன? நமக்கு தெரியவே இல்லைங்க. ஒரு அழகான பகடியான ஒரு செய்தி ஒண்ணு நான் படிச்சேன், அது எவ்வளவு உண்மை பாருங்க. ஒருத்தன் நல்லா ஃபுல்லா சாப்பிடுறான், எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு டாக்டர் கிட்ட போய் சொல்றான், எனக்கு இந்த மாதிரி வயிறு வலி தாங்க முடியல டாக்டர். அன்னைக்கு நைட்டே போறான். டாக்டர் சொல்றாரு, மருந்து எழுதி கொடுக்குறாரு. எழுதி கொடுத்தோடனே அவன் கேட்கறான், டாக்டர் இதெல்லாம் சாப்பிட்டா ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா, இவ்வளவு மாத்திரை எழுதிருக்கீங்களேன்னு கேட்கறான். டாக்டர் சொல்றாரு, இதையெல்லாம் உனக்கு சர்வ் பண்ணல அந்த சர்வர் கிட்ட கேட்டியா, இதையெல்லாம் நான் சாப்பிடுறேனே எனக்கு சைடு எஃபெக்ட் வருமா நீ அவன்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா நீ என்னை நோக்கி வந்திருக்கவே மாட்ட. நமக்கு எந்த கேள்வியை எங்க கேட்கறதுன்னே தெரியலங்க. பிரச்சனை அங்கேதான் ஆரம்பிக்குது. அப்ப நம்மை மாற்றக்கூடிய புரட்டக்கூடிய விஷயங்கள்ங்கிறது பெருசா வேண்டாம், நம்ம சந்திக்கக்கூடிய மனிதர்களிடத்திலிருந்தே நான் இதையெல்லாம் சொல்றேன். அதுக்கப்புறம் இப்ப சமீபத்துல சாகித்ய அகாடமி விருது பெற்ற நீர்வழிப்படுங்கிற நாவல் அவசியம் எல்லோரும் வாங்கி வாசிங்க. ஏன்னா நமக்கெல்லாம் நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது இல்ல நமக்கு யாரெல்லாம் நாகரீகமானவர்கள்னு ஒரு எண்ணம் இருக்கு தெரியுமா? நல்ல உடை உடுத்திக்கிட்டு நல்லபடியா தன்னை அலங்கரித்து கொண்டு நடக்கக்கூடிய மனிதர்களை மட்டுமே நாகரிகமானவர்கள்னு கருதிக்கிட்டு இருக்கோம்ல. அந்த நாவல்ல காருமாமான ஒரு கதாபாத்திரம் வரும். மனைவி இன்னொருத்தனுடைய ஓடி போயிடுறாங்க. ஒரு மிகப்பெரிய நாகரிகத்தினுடைய உச்சமாக நான் அந்த மனுஷனை பார்த்தேன். அவன் ஒரு நாவிதன். நாவிதர்களை பற்றி நமக்கு இருக்கக்கூடிய பார்வை இருக்குல்ல, அந்த நாவலை படிச்சு பாருங்க, அப்படியே மாறி போகுது. அவர் ஒரு நாவிதர், மனைவி இன்னொருத்தனோட ஓடி போயிட்டார். அந்த நாவலுடைய இறுதி வரைக்கும், தன்னுடைய வாழ்வில் செத்து போன கடைசி நிமிடம் வரைக்கும் தன்னுடைய மனைவியை பற்றி எந்த குறையையும் இன்னொருத்தர்கிட்ட சொல்லாத ஒரு நாகரிகம் மிக்க மனிதனாக அந்த காரு மாமா, நீங்க சொல்ற கோட் ஷூட் போடல, நீங்க சொல்ற நவநாகரிக உடைகள் எதையும் அணியல. எனக்கு புரிகிறது, நாகரிகம் என்பது நடையில் இல்லை, அது நடத்தையில் இருக்கிறது. அந்த மனிதனுடைய நடத்தையில் எனக்கு தெரிந்தது. என்னுடைய பெண்ணுக்கு நான் இப்ப மாப்பிள்ளை பார்த்தேன்னா நான் காரு மாமா மாதிரி ஒரு மாப்பிள்ளையை தேடுறேன். நாகரிகம் என்பது எது? மனித உணர்வுகளை புரிந்து கொள்வது, கூட இருக்கவங்க கிட்ட இருக்க குறைகளை மட்டுமே பார்க்காமல் இருப்பது. அந்த நாவலினுடைய உச்சம் என்ன தெரியுமா? அது சாகித்ய அகாடமி வாங்கினதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? அவ்வளவு பெரிய தவறை செய்துவிட்டு அந்த பெண் திரும்ப வருகின்ற வந்து கண்ணீர் விட்டு அழுத கணத்தில் அந்த குடும்பம் அவளை ஏற்றுக்கொள்ளும். யார் தப்பு பண்ணல? மன்னிப்பை வழங்குகின்ற இடத்தில் அது இருக்கிறது. நான் இதை படிச்சதுக்கு அப்புறம் நினைச்சேன், யாரையாவது யார்கிட்டயாவது நம்ம மன்னிப்பு கேட்கணும்னா இன்னைக்கு போன் பண்ணி கேட்டுறணும். யாராவது நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்டு நம்ம கொடுக்காம இருந்தோம்னா உடனடியா பேசி அவங்க கிட்ட சமாதானம் ஆயிடணுங்கிற வாழ்க்கை தத்துவத்தை நீர்வழிப்படும் சொன்ன ஒரே காரணத்துக்காகவே அது சாகித்ய அகாடமி பெற முழு தகுதியான விஷயங்கள்.
நான் இன்னும் ஒரு 2 கவிதைகளை சொல்லி, ஏன்னா நேரம் எனக்கு குழந்தைகளை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப, நான் நல்ல தயாரிப்போட எனக்கு ரொம்ப ஆர்வமா வந்தேன். சார் சொன்ன மாதிரிதான் இயற்கை என்னைக்கு ரொம்ப சதி செஞ்சிருச்சு. இது கிறிஸ்துமஸ் மாதங்கிறதுனால ஒரு அழகான கவிதை, இந்த கவிதையை உங்களோட பகிர்ந்துக்கிட்டு ஏன் புத்தகம் வாசிக்கணுங்கிறது பாருங்க. நம்ம என்ன மதத்துக்காரங்கள நமக்கு எதன் மீது வேண்டுமானாலும் நம்பிக்கை இருக்கட்டும், எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஏன் ஒரு புத்தகத்தை வாசிக்க வேண்டும் என்பதற்கு மஞ்சுளா தேவி அவர்கள் எழுதிய ஒரு கவிதை பாருங்க. எந்த சாமியும் கும்பிடாத செல்வியக்கா, எந்த சாமியும் கும்பிடாத செல்வியக்கா எல்லா கிறிஸ்துமஸுக்கும் ராத்திரி 12 மணி வரைக்கும் முழிச்சிருந்து சர்ச்சில் வெடிக்கும் பட்டாச பார்த்துட்டு தான் தூங்கும். இயேசு சாமியவா கும்பிடுற, ஏன் தூங்காமல் இருக்க என்று யாராவது கேட்டால், ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பார்க்காம எப்படி தூங்குறதுன்னு கேட்டு சிரிக்கும்னு சொல்றாங்க. நமக்கெல்லாம் அது ஒரு பண்டிகை இல்ல, அது ஒரு மதத்துக்கானது. அது ஒரு குழந்தை பிறப்பதை கொண்டாடாமல் எப்படிங்க தூங்குறதுன்னு ஒரு எந்த சாமியையும் கும்பிடாத ஒரு அக்கா பேசுதுன்னு சொல்லும் போது இதுதானே இன்னைக்கு தேவை, இந்த மனிதம் தானே நமக்கு அவசியமாக இருக்கிறது. இன்னும் என்னை புரட்டிய கவிதைகள்லையும் இதெல்லாம் நான் சேர்த்துக்கிறேன். இன்னொரு முக்கியமான இதுங்க, நம்ம கடைக்கெல்லாம் போறோம்ல, ஜவுளி கடைக்கெல்லாம் இங்க போயிருப்போம்ல, அங்க வேலை செய்யக்கூடிய பெண்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நின்றுகிட்டே இருப்பாங்க, கூட்டம் இருக்கும். சில நேரங்கள்ல நமக்கு அவங்க மேல கோபம் வரும். என்னன்னா நம்ம கேட்கிற பொருளை எடுத்து தர மாட்டேங்கிறாங்க, தயங்குறாங்க, இல்ல லேட் ஆகுது, ஏதோ ஒண்ணு கோபம் வரும். இந்த கவிதையை வாசித்த பிறகு நான் அந்த பொண்ணுங்க கிட்ட போய் கேட்கிற கேள்வி இப்ப நீங்க இந்த கவிதையை கேட்டதுக்கு அப்புறமும் மாறும். வாசிக்கிறேன் கேளுங்க. கதிர்பாரதி அவர்களுடைய கவிதை. கால்களே உடலாகி நாள் முழுவதும் வலியோடு நிற்கும் பிரம்மாண்ட கடையின் விற்பனை பணிப்பெண்ணுக்கு. உங்களுக்கு ஒரு காட்சி வந்திருக்கும். ஏதோ ஒரு பெரிய கடையில போய் நாள் முழுக்க நின்றுகிட்டே இருக்கக்கூடிய அந்த பணிப்பெண்ணுக்கு ஓய்வு வேளையில் எங்கிருந்தோ அருளப்பட்டது பழைய முக்காலி. கொஞ்ச நேரம் ரெஸ்டுக்கு ஒரு முக்காலி ஒண்ணு கொடுக்குறாங்க. ஒரு கணம், ஒரே ஒரு கணம்தான் கண்கள் மூடி, நமக்கு இருக்கு பாருங்க, அதை கேட்கும் போது ஒரு ஆசுவாசம். கண்கள் மூடி முட்டியை தடவி அவ்வளவு நிம்மதியாக அதில் குந்தினாள். அப்போது அவள் முகம் தனக்கு பிடித்த ஆடவனின் தோளில் புதைவது போல கனிந்து மகிழ்ந்தது. உட்கார்றது எவ்வளவு கஷ்டம்னு நின்றுகிட்டு இருக்க ஒருத்தன் சொல்லிதானே நமக்கு தெரியுது. உட்கார்ந்தே வேலை பார்க்கறது கஷ்டம்னு நினைக்கிறோம், நின்றுகிட்டே வேலை பார்க்கறது அதை விட கஷ்டம்னு ஒரு கவிதையை படித்த பிறகு நான் இது நடந்தது கோயம்புத்தூர்ல இருக்க துணி கடைக்கு நான் போறேன் 9 மணிக்கு. அந்த பெண்ணிட்ட நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். இந்த கவிதையை கொடுத்த நம்ம புரட்டி போடுறது தானேங்க, மனிதர்களை புரிய வைக்கிறது தானே. அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், கால் ரொம்ப வலிக்குதாமான்னு கேட்டேன். நீங்களாவது கேட்டீங்களேக்கான அந்த பொண்ணுக்கு அவ்வளவு சந்தோஷம்.
வாசியுங்கள். நம்மோடு கூட பயணிக்கிறவங்களை, நம்ம கூட இருக்க சக மனிதர்களை வாசிப்பு என்ன செய்துடும்னா இதுதான் செய்யும், புரிஞ்சுக்க வைக்கும். சண்டை போட தோணாது. அவன் இடத்துல இருந்து நமக்கு அது ஒரு புதிய புத்தியை சொல்லும். அவனுக்கு இருக்கக்கூடிய வலியை நம்ம கிட்ட பேசும், அவனுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அன்பை பேசும். இது எல்லாம் தான் நம்ம செய்யும். என்னை புரட்டிய புத்தகங்கள்னு நான் சொல்லியிருக்கக்கூடிய லிஸ்ட் இருக்குல்ல, அது ரொம்ப சின்னது. நேரம் காரணத்தினால இவ்வளவுதான் என்னால சொல்ல முடிஞ்சது. நிறைவாக நான் ஒரு கவிதையை சொல்லி நிறைவு செய்கிறேன். நாம் எவ்வளவு பெரியவர்கள், நம்மளுடைய பலம் எவ்வளவு பட்டது, எப்படிப்பட்டது அப்படிங்கிறத தேவதச்சன் ஒரே ஒரு கவிதையில அடிச்சு காலி பண்ணிட்டு போயிருப்பார். நமக்கு இருக்குல்ல, ஏய் நான் யார் தெரியுமா, நான் அங்க வேலை பார்க்கிறேன், நான் யார் தெரியுமா, நான் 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 யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, நமக்கு ஒரு எண்ணம் இருக்குல்ல. தேவதச்சன் எழுதுறாரு பாருங்க, ஒரு சின்னஞ்சிறிய மலரை மலரச் செய்ய வேண்டுமா. நான் இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம யாருன்னு நமக்கு இன்னைக்கு எல்லாருக்குமே புரிஞ்சு போயிடும். ஒரு சின்னஞ்சிறிய மலரை மலரச் செய்ய வேண்டுமா, வேறு வழியே இல்லை. உன் புஜ பலத்தால் இந்த பூமியை சுற்றி விடுங்க. உன்னால ஒரு பூவை கூட மலர செய்ய முடியாத அளவுக்கு நீ அற்ப பிறவிதாண்டா. நீ நினைக்கிறல்ல நான் நான் நான், இது ஒன்று போதும். காலையில் எழுந்தவுடன் நமக்கு வெளியில வரும்போது இந்த கவிதையை வாசிச்சுட்டு வந்தா நாங்கிறது ஒண்ணுமே இல்லை அப்படின்ற உணர்வை நமக்கு தரும். வாசியுங்கள். இன்னும் புரட்டி போடக்கூடிய புத்தகங்கள் உள்ளே இருக்கின்றன. நான் சொன்னது எல்லாமே ஒரு சாராம்சம் தான். வாசிச்சு விட்டு அடுத்த முறை நீங்கள் என்னை புரட்டிய புத்தகங்கள் எதுவென்று பேசுங்கள். நன்றி. வாய்ப்பளித்த அத்தனை பேர்.